ஹாய், ஹலோ, வணக்கங்க. இவங்க என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. நீங்கள் நெக்ஸ்ட் மேரேஜ் பண்ண போகிறீங்களா சொல்லுங்கள் ப்ளீஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாங்க, நான் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா அப்பா காலத்துக்கு அப்புறம் வந்து என்னை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் பார்த்தீங்களா? உடனே இப்போ சொல்லுவா, ஒன்று பார்த்தருக்கு ஒன்று பார்த்துக்கிறதுக்கு தான் பெண்கள் இருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதாவது எனக்கு ஒரு துணை, அவங்களுக்கு ஒரு துணை, சரியா? அந்த மாதிரி கடைசி காலத்தில் ஒரு துணை வேணும் பார்த்தீங்களா? ஸோ அதுக்காக தான். உடனே அடுத்தது என்ன கொஷின் வரும், எந்த மாதிரின்னு கேட்பீங்க. ஓகேவா? நான் எப்படி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக வந்து இந்த ரீல்ஸ் பைத்தியமாக இருக்கணும், அதே மாதிரி அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் வேணும். ஏன்னா அடுத்த வார்த்தை சொல்லியிருப்பேன் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பொண்ணுங்களை வந்து அப்போ நீ பைத்தியம்னு சொல்கிறியான்னு சொல்லிட்டு ஒரு கொடியை பிடிப்பீங்க. நம்மளுக்கு எதுக்கு வம்பு? ம், ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, எப்பவும் சொன்ன மாதிரி தான். என்னோடய ஆசைக்கு அவங்களும், அவங்களோட ஆசைக்கு நானும் இருக்கிற மாதிரியான ஆள் தான் வேணும். அதுக்காக வந்து அவங்களோட ஆசை வந்து பையன் வந்து ரீல்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு வேண்டாங்க. சரியா? அதுவும் நான் சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி வேணும். அந்த மாதிரி வேணும்லாம் நான் ஆர்டர்லாம் ஒன்றும் போட முடியாது. ஸோ அந்த மாதிரி அதாவது விருப்பப்பட்டு இருந்தாங்க அப்படின்னா நான் பண்ணுவேங்க. அதுக்காக நான் கல்யாணமே பண்ணாமலாம் நான் இருக்க மாட்டேன். கண்டிப்பாக நான் பண்ணுவேன். சரியா? ஏன்னா கடைசி காலத்தில் நம்மளை பார்த்துக்கிறதுக்கு, கண்டிப்பாக பார்த்துக்கிறதுன்னு சொல்ல விடவும் நம்மளுக்கு ஆறுதலாக துணையாக ஒரு ஆள் நம்மளுக்கு வேணும். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் மேரேஜ் பண்ணுவேன். சீக்கிரமே நான் அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லுவேன். சரியா? நீங்கள் எல்லாருமே என்னை வாழ்த்தணும்னு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.